அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. தம்மிடம் அன்பு கொள்பவர்களுக்கென்று கடவுள் ஏற்பாடு செய்தவை கண்ணுக்கு புலப்படவில்லை, செவிக்கு எட்டவில்லை, மனித உள்ளமும் அதை அறியவில்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளுடைய மீட்பின் திட்டத்தை மனித உள்ளம் அறிந்து கொள்ளவில்லை, அதை புரிந்து கொள்ளவில்லை என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுளுடைய மீட்பின் திட்டத்தை ஏன் மனித உள்ளம் அறியவில்லை, புரிந்து கொள்ளவில்லை? கடவுளுடைய மீட்பின் திட்டத்தை அவர்கள் அறிந்து புரிந்து கொள்ள முடியாதபடி மனித உள்ளமானது மழுங்கி போயிற்று என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஒளியாம் கடவுளுடைய அந்த மீட்பின் திட்டத்தை புரிந்து கொள்ள முடியாதபடி மனிதர்களின் உள்ளம் இருள் சூழ்ந்து இருந்தது. தொழுநோயால் பாதிக்கப்பட்ட இடத்தில் உள்ள சதை உணர்ச்சியற்று இருப்பதை போல் மனித உள்ளமும் உணர்வற்ற உணர்ச்சியற்ற நிலையில் இருந்தது என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை வார்த்தையில் சொல்லுவார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எருசலேமில் வாழ்ந்த மக்களும் அவர்கள் தலைவர்களும் இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானிடமிருந்து வெளிப்படுகிற உலகத்தின் ஞானத்தையும் உலகத்தின் அறிவையும் சார்ந்து வாழ்ந்ததால் அவர்களால் கடவுளின் ஞானத்தையும் கடவுளின் ஞானத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த மீட்பின் திட்டத்தையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர்களால் அறிந்து கொள்ளவும் முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் இருளாகிய சாத்தானோடு இணைந்து வாழ்வதால் சாத்தானிடமிருந்து வெளிப்படுகிற அந்த உலகத்தின் ஞானத்தையும் உலகத்தின் அறிவையும் அவர்கள் சார்ந்து வாழ்வதால் தெய்வீக ஞானத்தையும் தெய்வீக ஞானத்திலிருந்து வெளிப்படுகிற கடவுளுடைய மீட்பின் திட்டத்தையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பரிசுத்த ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் அந்த பரிசுத்த ஆவின் வழியாக கடவுளின் திட்டத்தை அறிந்து அந்த கடவுளின் திட்டத்தை நாம் நிறைவேற்றி வாழும் போதுதான் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். மாறாக பரிசுத்த ஆவியோடு இணைந்து வாழாமல் எருசலேமில் வாழ்ந்த மக்களைப் போல் அவர்கள் தலைவர்களைப் போல் பரிசுத்த ஆவியை எதிர்த்து வாழ்கிற மக்களாக சாத்தானோடு இணைந்து வாழ்கிற மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் கடவுளின் திட்டத்திற்கு எதிராக நாம் செயல்பட்டு இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசீரை இழந்து வாழ்வோம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் பரிசுத்த ஆவியோடு இணைந்து வாழ்வோம். அந்த பரிசுத்த ஆவியின் வழியாக கடவுளின் திட்டத்தை அறிந்து அந்த கடவுளின் திட்டத்தை இந்த உலகில் நாம் பூரணமாக நிறைவேற்றி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் பரிசுத்த ஆவியோடு இணைந்து வாழ்ந்து அந்த பரிசுத்த ஆவின் வழியாக உம்முடைய திருவுள்ளத்தை திட்டத்தை அறிந்து இந்த உலகில் உம்முடைய திருவுள்ளத்தை நாங்கள் நிறைவேற்றி வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து அப்பா, இவர்கள் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் விடுதலை பெறும்படியாக விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.